அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கடும் அரசியல் நெருக்கடிகளையும் வழக்குகளையும் எதிர்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தனது சொந்த தேவைகளின் நிமித்தமாக ஜனாதிபதியை சந்தித்துள்ள அவர் அதன்போது சமகால அரசியல் நிலவரம் குறித்தும் பேசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி ரணிலுடன் சேர்ந்து கொண்டமைக்காக அவர்களை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியிருந்தார் மைத்திரிபால சிறிசேனா. அதையடுத்து மைத்திரிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை அவர் வகிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ள சூழ்நிலையில் அவர் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் உள்ள கரன்னாகொட கிராமத்தில் ஒரே நேரத்தில் ஏற்பட்ட திடீர் சுயினம் காரணமாக மூவர் உயிரிழந்துள்ளமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நாற்பத்தி மூன்று வயதான ரோஷான் இந்திக்க பெரேரா, அறுபத்தி ஒன்பது வயதான முத்துக்குட ஆராய்ச்சிகே, பத்மஸ்ரீ விஜய குணவர்த்தன மற்றும் அறுபத்தி நான்கு வயதான பெசுனிகே உபுல் ஆகியோரை உயிரிழந்துள்ளார்கள். இதை தவிர அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொருவர் ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் இவர்கள் ஒரே இடத்தில் இருந்து மதுபானம் அல்லது போதைப் பொருளை உட்கொண்டார்களா என விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மரண விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இவர்கள் சட்டவிரோதமான மதுபானம் எதையும் அருந்தி இந்த நிலைமைக்கு உட்பட்டார்களா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதுடன் இறக்குமதி செலவுகளும் அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பில் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி செலவுகள் அதிகரித்துள்ளன. அதன்படி ஏற்றுமதி வருமானத்துடன் ஒப்பிடும்போது இறக்குமதி செலவு பாரிய அதிகரிப்பை காட்டுகின்றது. அந்த வகையில் மொத்த ஏற்றுமதி வருமானம் இரண்டாயிரத்தி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் இறக்குமதி செலவினம் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தினுள் போலீசார் உள்நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீல் முத்திரையை உடைத்து அகற்றிய பின்னரே நேற்று காலை போலீசார் சுதந்திர கட்சி தலைமையகத்தினுள் புகுந்து கட்டடத்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சுதந்திர கட்சியின் தலைமையகத்தினுள் இருந்த முக்கியமான ஆவணங்கள், கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் சுதந்திர கட்சியின் தலைமையகத்தினுள் விசாரணை தொடர்பான கண்காணிப்பு மற்றும் பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக போலீசார் உள்நுழைந்துள்ளார்கள். அப்பிரதேசத்தில் அசம்பாவிதங்கள் நிகழாமல் தடுப்பதற்காக மேலதிக போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட இரண்டு பேருந்துகளை அரசுடைமையாக்குமாறு கம்பஹா நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. கம்பஹா அருகே பெம்முல்லை போலீசார் போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவருக்கு எதிரான வழக்கில் அவரது இரண்டு பேருந்துகளையும் கைப்பற்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார்கள். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட கம்பஹா மேல் நீதிமன்றம் நீதிபதி போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரின் இரண்டு பேருந்துகளையும் பொதுமக்கள் பாவனைக்கு ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அதனடுத்து நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் குறித்த பேருந்துகள் இரண்டும் கம்பஹா இலங்கை போக்குவரத்து சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்பட உள்ளதாக கம்பஹா டிப்பா முகாமையாளர் தெரிவித்துள்ளார். காலி கொழும்பு வரையான காலி வீதியில் பயணிக்கும் சாரதிகளுக்கு போலீசார் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளார்கள். காலி வீதியின் ககவ பிரதேசத்திலிருந்து தெல்வத்தை வரையான பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக காலி வீதி வரை ஆக்ரோஷமான கடல் அலைகள் அடிக்கடி வந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடல் அலைகளின் தாக்கம் காரணமாக குறித்த பகுதியில் காலி வீதியின் பல இடங்களில் மணல் தேங்கி காணப்படுகின்றது. அதன் காரணமாக மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகளில் பயணிப்போர் வெகு அவதானமாக பயணிக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் அலைகளில் சிக்கிவிடாமல் அவதானமாக வாகனங்களை ஓட்டிச் செல்லுமாறு வாகன சாரதிகளுக்கு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பதுளை கரந்தகுல பிரதேசத்தில் நிலவும் மண் சரிவு அபாயம் குறித்து பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோனினால் விசேட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பதுளை கரந்தகுல பிரதேசத்தில் எல்ல வெள்ளவாயா வீதிக்கு அருகில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டது. இதற்கு உமாயோ திட்டமே இந்த நிலைமைக்கு காரணம் என உள்ளூர்வாசிகள் குற்றம் சுமத்தியிருந்தார்கள். இந்நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடம் குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்தை மீண்டும் ஆய்வு செய்து விரிவான அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ராயாங்க அமைச்சரத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் பகுதியில் தமிழ் மக்களின் காணிகளை பெரும்பான்மையினர் அபகரிக்கும் செயற்பாடு இடம்பெற்று வருவதனை சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனமும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட குழுவினரும் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்கள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் கோட்டக்கேணி, அம்பட்டன் வாய்க்கால், வெள்ளக்கல்லடி, தோட்டகண்டகுளம் போன்ற இடங்களில் குடியமர்த்தப்பட்ட சிங்கள மக்கள் அங்குள்ள தமிழ் மக்களுக்கு சொந்தமான வேறு காணிகளை துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து கள விஜயத்தினை இவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த இடம் ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளாக இருக்கும் நிலையில் அதில் சிங்கள மக்கள் அடாவடியாக வந்து குடியேற முயலுவதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் கலந்துரையாடல் முடிவெடுத்து இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அமைச்சர் திரான் அலஸ் அண்மையில் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து தீவிர கவலை தெரிவித்துள்ளதுடன் அவரை பொது பாதுகாப்பு அமைச்சு பதவியிலிருந்து நீக்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். கட்டுக்குருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமின் பிரியாவிடை அணிவகுப்பில் அமைச்சர் அலஸ், குற்றவாளிகளை நாட்டிலிருந்து ஒழிப்பது பாவமல்ல, உங்கள் கையிலுள்ள ஆயுதத்தை பயன்படுத்த பயப்பட வேண்டாம், சரியான விஷயத்திற்காக நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றோம் என தெரிவித்த கருத்து கவலை அளிப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளதுடன் இது போலீசார் அதிகாரத்தை தாம் முழுமையாக கையில் எடுத்து தேவையற்ற சம்பவங்களை செய்வதற்கு வழிகோலும் என குற்றம் சுமத்தியுள்ளார்கள். வெலிகம பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பெண்கள் மதராசா கல்லூரி ஒன்றில் இரண்டாவது தடவையாகவும் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த அரபிக் கல்லூரியின் பெண்கள் விடுதியின் நான்கு மாடி கட்டிடத்தில் மூன்றாவது மாடியில் நேற்று மாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டிடம் முழுவதும் தீ பரவிக் கொண்டிருந்த நிலையில் அதனுள்ளே சுமார் நூற்றி ஐம்பது மாணவிகள் சிக்கிக் கொண்டிருந்தார்கள். எனினும் பிரதேசவாசிகள் சமோசிதமாக செயற்பட்டு சகல மாணவிகளையும் ஒருவருக்கும் சிறு காயம் கூட ஏற்படாத வகையில் கட்டிடத்துக்கு வெளியில் கொண்டு வந்து காப்பாற்றியுள்ளதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் மாத்தறை தீயணைப்பு படை வீரர்கள் அந்த இடத்துக்கு வந்து தீயை அணைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பத்து வீத மாணவர்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சிறுநீரக நோயாளர் சங்கத்தின் பிரதான ஆலோசகர் நிபுணத்துவ வைத்தியர் சஞ்சீவ கெய்துன்ன தெரிவித்துள்ளார். மேலும் நீரிழிவு நோய்களால் நாட்டில் சிறுநீரக நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் உப்பு, சீனி மற்றும் எண்ணெய் போன்ற உணவு வகைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு மூன்றரை லிட்டர் நீரை அருந்துவதன் மூலம் சிறுநீரக நோய்களை தவிர்த்துக் கொள்ள முடியும் எனவும் வைத்தியர் சஞ்சீவ கெய்துருவ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாசவுக்கும் அனுர குமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான விவாதத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி ஆகியவற்றின் தலைவரான அனுர குமார திசாநாயக்க ஆகியோர் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் அபிவிருத்தி சார்ந்த விவாதம் ஒன்றுக்கு பரஸ்பர அழைப்பை விடுத்திருந்தார்கள். அதற்காக அண்மையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுப்பப்பட்ட கடிதத்தில் மே மாதத்தின் மூன்று நாட்களை குறிப்பிட்டு விவாதத்தை நடத்த தாம் தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த விவாதத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு வேட்பாளர்களுக்கு இடையே மாத்திரம் விவாதம் நடத்துவது சிக்கலான விடயம் எனவும் இன்னமும் ஜனாதிபதி தேர்தல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில் இந்த தேர்தல் தொடர்பான விவாதத்தில் தாம் முடிவெடுக்க முடியவில்லை எனவும் சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து உயர்தரத்தை தொடர விரும்பும் மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பல காரணங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக தாமதமான பாடசாலை கல்வி பாடத்திட்டத்தை உள்ளடக்கும் கல்வி அமைச்சின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் காப்பதா சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் போன்ற அரச பாடசாலை பரீட்சைகளின் காலவரையறையை வழமைப்படுத்துவதற்கான அமைச்சின் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்மாகாணத்தில் பாதாள உலக செயற்பாடுகள் மற்றும் குற்றச்செயல்களை தடுப்பதற்கு விசேட பயிற்சி பெற்ற முப்பது போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றச்செயல்கள் இடம்பெறும் போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் மிரிச பிரதேசத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட மாத்தறை குற்றத்தடுப்பு பிரிவின் நடவடிக்கைகள் மாத்தறை இசிதன் நகரில் நிறுவப்பட்டது. உதவி போலீஸ் அத்தியட்சர் ஒருவரின் மேற்பார்வையில் இந்த விசேட போலீஸ் பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் உத்தியோகபூர்வ போலீஸ் மோப்பநாய் பிரிவொன்றும் விசேட பயிற்சி பெற்ற தாக்குதல் போலீஸ் பிரிவொன்றும் இணைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் கலன் பிந்துனவ பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் பூசகரையும் அவரது மனைவியையும் தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் அவரது நண்பரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கலன் பிந்துனுவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவிலிருந்து பேருவளை மற்றும் கல்முனைக்கு இரண்டு லாரிகளில் நெல் கொண்டு செல்வதாக கூறி மாடுகளை ஏற்றிச் சென்ற ஏழு பேர் வவுனியா நகரில் நாற்பத்தி நான்கு மாடுகளுடன் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை போலீசார் நேற்று கைது செய்துள்ளார்கள். வவுனியா போலீஸ் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக பொலனறுவையில் உள்ள அரிசி ஆலைகளுக்கு நெல் கொண்டு செல்லும் போர்வையில் பக்க வீதிகளை பயன்படுத்தி மாடுகளை ஏற்றிச் செல்வதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இரண்டு லாரிகளில் இருந்த பசுக்களில் பெரும்பாலானவை கருவுற்ற பசுக்கள் என்றும் சில மாடுகள் நோய்வாய்ப்பட்ட விலங்குகள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.